Hello friends, welcome to Krishna home garden. Friends, இன்னைக்கான பதிவில் நம்ம ஒரு பயனுள்ள விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக தோட்டம் தொடங்குறவங்களுக்கு முதல்ல வர சந்தேகம், நம்ம குரோபேக்கை எப்படி ரெடி பண்ணுறது, குரோபேக் எங்கே வாங்குறது அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். நம்ம புதுசாக தோட்டம் தொடங்குறோம்னா எடுத்த எடுப்புலேயே நம்ம அதிகமாக செலவு பண்ணி தோட்டம் ஆரம்பிக்க வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்டான பொருட்களை வச்சு எப்படி தோட்டம் அமைக்கலாம்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கலாம். அதில் கொஞ்சம் நம்மளுக்கு அனுபவம் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம செலவு பண்ணி க்ரோ பேக்கோ தொட்டியோ வாங்கி செடிகள் வளர்க்கலாம். அதுக்கு நாம ஃபர்ஸ்ட் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட் பொருளை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து ஒரு வேஸ்டான ஒரு டஸ்ட்பினாக நாங்கள் யூஸ் பண்ணோம். அது வந்து உடஞ்சி போயிடுச்சு. அதனால வந்து இதை வந்து ஒரு தொட்டியாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். அடியில் வந்து ஹோல் இருக்கு. நம்ம எந்த ஒரு தொட்டியாக இருந்தாலும் அடியில் ஹோல் இருக்கணும். இது வேஸ்ட்டாக உடஞ்சிருந்தாலும் கொஞ்சம் டேப் போட்டு ஓரளவுக்கு இது இதில் வந்து லெமன் கிராஸ் நடவு பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்ச நாளைக்கு தாங்கும். அடுத்ததாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் can இருக்கும். இருபது லிட்டர் வாட்டர் can. இது வந்து நம்ம ரொம்ப பழசானதெல்லாம் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் செடி தொட்டியா. அடியில் எந்த தொட்டியாக இருந்தாலும் ஹோல் இருக்கிறது ரொம்ப அவசியம். பாருங்க, இதில் நிறைய ஹோல் போட்டிருக்கேன். அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்கறது வந்து இது வந்து சாக்கு ஃப்ரெண்ட்ஸ். உரம் மூட்டை இல்லை அரிசி மூட்டை சாக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாக்கை வந்து நம்ம எப்படி க்ரோ பேக்காக மாத்துறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாக்கில் வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே நடவு பண்ணலாமே, ஏன் க்ரோ பேக்காக மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம டைரெக்டாக நடவு பண்ணியிருக்கிறது எப்படி கோணல் மாணலாக வளைஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நானும் அப்படியே தான் நடவு பண்ணேன். இது வந்து சரியா நிற்க மாட்டேங்குது. நம்ம ஸ்டாண்ட்ல வச்சாலும் சரியா நிற்காது, ஒரு பக்கமாக அப்படியே சாஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் இங்கே பக்கத்தில் இருக்கிறத பாருங்க, நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிது, பார்க்கவும் அழகாக நீட்டாக இருக்கு. ஒரு க்ரோ பேக் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி இந்த சாக்கை எப்படி மாற்றலாம் தான் பார்க்க போறோம் இன்னைக்கு வீடியோல. நீங்க சாக்கு சூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு தரமான பேக்கா பார்க்கணும். நல்ல மொத்தமா இருக்கான்னு பார்க்கணும். ரொம்ப சல்லடை மாதிரி இருக்கிற சாக்கெல்லாம் செட் ஆகாது, சீக்கிரமாவே மக்கி போயிடும். அதனால கொஞ்சம் எடுக்கும் போதே உங்களுக்கு தொடும் போதே தெரியும், நல்லா முறப்பா இருக்கணும். நல்லா திக்கா இருக்கிற சாக்கா எடுத்துக்கோங்க. உரம் மூட்டை சாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கும். ஆனா அரிசி மூட்டை சாக்குல ஒரு சில சாக்கு திக்கா இருக்கும், ஆனா பெரும்பாலான சாக்கு சீக்கிரம் மக்கி போறதா இருக்கும். அதனால அதை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி உரம் மூட்டை சாக்கு எடுத்துக்கோங்க. சாக்கை இந்த சாக்கை ஃபர்ஸ்ட் நாம உள்பக்கமா திருப்பிக்கணும். இப்ப நான் உங்களுக்கு இதை திருப்பிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நான் சாக்கை உள்டாவா திருப்பிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மூளையை வந்து நல்லா அப்படி மடக்கி விடணும். நல்லா கொஞ்சம் அகண்டு இருக்கிற மாதிரி, அடிப்பாகம் வந்து அகண்டு இருக்கிற மாதிரி நம்ம இதை உள்ள வந்து மடிச்சு விடணும். பாருங்க, நான் பண்றேன் பாருங்க.
இப்போ நான் ஒரு கையில பிடிச்சிட்டு பண்ண முடியல, நான் உங்களுக்கு அதை ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடில் இந்த மாதிரி மடக்கிட்டேன். இப்போ இன்னொரு சைடில் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் பாருங்க. இது மாதிரி ரெண்டு சைடில் உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு இழுத்துட்டு இந்த கார்னரை வந்து உள்பக்கத்துல அழுத்தி விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் நம்ம மடிச்சிட்டோம் பாருங்க. அடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலமா இருக்கு பாருங்க. இது மாதிரி நம்ம உள்பக்கத்துல மடிச்சு விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாக்கு நல்லா மடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இதை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஹைட் எந்த அளவுக்கு உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு மடிச்சு உள்பக்கத்துல சொருகி விடணும். இப்போ வந்து மடக்கி உள்பக்கத்துல தள்ளணும் இந்த சாக்கை. இப்போ நான் அதை எப்படி பண்றதுன்னு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாக்கை நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அங்க கை வச்சு இப்படியே உள்பக்கத்துல மடிச்சு விடணும். இதே மாதிரி அப்படியே சுத்தியும் எல்லா இடத்துலயும் எடுத்து விடணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு உயரம் வேணும் நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உள்ள தள்ளணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா மடிச்சு விட்டாச்சு பாருங்க, எவ்வளோ அழகா நிக்கிது பாருங்க. இதுக்காக தான் நம்ம அடியில வந்து உள்பக்கத்துல மடிச்சு விட்டோம். இப்போ வந்து அழகா ரவுண்ட் ஷேப்ல நிற்கும் பேகு. உள் பக்கத்துல பாருங்க, இது மாதிரி நல்லா மடக்கி அழுத்தி விட்டீங்கன்னா அப்படியே நல்லா நிற்கும் பேகு. இப்போ வந்து அடுத்ததை நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னா, இதுல அடியில வந்து ஹோல் போடணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக ஹோல் போடுறோமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா இந்த பேக்ல வந்து தண்ணி லீக் ஆகாது, வெளியிலே போகாது. நல்லா ஸ்ட்ராங்கான சாக்கு. அதனால அவசியம் ஹோல் போட்டாகணும். தண்ணி வடியலைன்னா இதுல நிறைய செடி வேஸ்ட் ஆயிடும். ஒரு கம்பி ஏதாவது எடுத்து, இல்லை கம்பி இல்லை கோணி ஊசி எதையாவது நல்லா ஹீட் பண்ணிட்டு அதால நீங்க ஹோல் போடும்போது அழகா ரவுண்ட் ஷேப்ல வரும். இப்போ வந்து நான் ஹோல் போடும்போது எந்தெந்த இடத்துலலாம் ஹோல் போடணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோல் போடும்போது எந்த இடத்துலலாம் ஹோல் போடணும்னு பார்ப்போம். இந்த கார்னர்லலாம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடியில் போட்டாலும் அதிகமாக தண்ணி வடியாது, அடியிலையும் போடணும், இந்த ஓரத்துலலாம் போடணும். மேலே போட்டாலும் தண்ணி வடியாது, அதனால இந்த கார்னரில் போடணும். கம்பி நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கார்னர்லலாம் ஹோல் போட்டுக்கணும். நிறைய ஹோல் போட்டுக்கலாம். அது மாதிரி அடியிலையும் போடணும். இந்த மாதிரி சூடு பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல் பண்ண ஈஸியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க்ரோ பேக்கில் ஹோல் போடுற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பாருங்க, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு குரோபேக். இப்போ வந்து நம்ம மண்ணை ஃபில் பண்ணி செடியை நடவு பண்ணிடலாம். பாருங்க, இந்த கார்னர்லலாம் நம்ம ஹோல் போடும்போது இப்போ அடிப்பக்கத்துல நம்ம ஹோல் போட்டிருக்கோம். இதுலலாம் நம்ம கீழே வைக்கும்போது இந்த இடம்லாம் அப்படியே மறைஞ்சு போயிடும். இதுல இருந்து லீக் ஆகும், ஆனா ரொம்ப கம்மியா தான் ஆகும். ஆனா இந்த சைட்ல இருக்கிற ஹோல் வழியா சீக்கிரமா தண்ணி வடிஞ்சிரும். அதனால தான் இந்த கார்னர்ல போட சொன்னது. இது வந்து கொஞ்சம் மேலேயும் இருக்கும் கீழேயும் இருக்கும், அதனால தான் இங்க போடணும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஹோல் போட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு குரோபேக். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், ஒருவேளை இதை பார்த்து நீங்க குரோபேக் ரெடி பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சாக்கா எடுத்து ரெடி பண்ணுங்க. கொஞ்சம் மெல்லிசா இருக்கிற சாக்குல ரெடி பண்ணிட்டு சீக்கிரமா பெஞ்சு போயிடுச்சுன்னு என்னை திட்டக்கூடாது. அதனால நல்லா பாத்துக்கோங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான சாக்கு. இது வந்து ஒரு சீசனுக்காவது இது தாங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த grow bag making video உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.